Suresh, I am from Thanjavur. என்னோட கேள்வி வந்து இறைவனோட படைப்பு சம்பந்தமான கேள்வி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து பிறக்கும் போதே இறந்து பிறந்துருது. சில பேருக்கு மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்க. எதற்காக இறைவனோட படைப்புல இந்த வேறுபாடு? இதை பத்தி Quran என்ன சொல்லியிருக்கு?
அப்ப கடவுளுடைய படைப்புகள் மத்தியில பாகுபாடு இருக்குது. கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி சமமா நல்லா நடத்தணும். ஒரு தந்தை இருக்காருன்னா 4 பிள்ளையும் சமமாக தான் நடத்தணும். ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கக்கூடாது. ரெண்டு கண்ணிலையும் வெண்ணெயை வைக்கணும், ரெண்டு கண்ணிலையும் சுண்ணாம்பு வைக்கணும், வைக்காம இருக்கணும். அப்ப கடவுள் என்ன பண்றாருன்னு கேட்டா கொஞ்சம் பேரை குருடாக்கியிருக்காரு, நல்லா நம்மள நல்லா ஆக்கியிருக்காரு. சில பேர் கண்ணு இல்லை, சில பேருக்கு கால் இல்லை, சில பேருக்கு கை இல்லை, சில பேருக்கு வாய் இருந்து பேச முடியல, சில பேருக்கு காது செவிடா இருக்கிறது, சில பேருக்கு கேன்சர் இருக்கு, சில பேருக்கு இப்படி பல அல்சர் இருக்கு, சில பேருக்கு எய்ட்ஸ் நோய் கூட இருக்குது. இப்படியாக பலவிதமான நோய்கள்ங்கிற வகையில கடவுள் வந்து பாகுபாடு காட்டுற விஷயத்தை பார்க்கிறோம். அதான் கேட்கிறாரு. அதே மாதிரி வசதி வாய்ப்புகள் எடுத்துக்கொண்டால் சில பேர் கோடீஸ்வரனா இருக்கான், சில பேர் லட்சாதிபதியா இருக்கான், சில பேர் பிச்சாதிபதியா இருக்கிறான். அதுலயும் வித்தியாசங்கள் என்ன இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கிறோம் இல்ல. அதே மாதிரி வாழ்க்கை இன்பங்கள் எடுத்துக்கொண்டீங்களே ஆனால் சில பேருக்கு நல்ல பொண்டாட்டி, சில பேர் நல்ல புருஷன், சில பேருக்கு ஏண்டா இவனை கல்யாணம் பண்ணுங்கிற மாதிரியான வாழ்க்கை அப்படி சில பேருக்கு இருக்கிறது. சில பேர் கல்யாணம் பண்ணி புள்ள, சில பேருக்கு புள்ள இல்ல, சில பேருக்கு புள்ளைய கொடுத்து தருதலை, சில பேருக்கு புள்ளைய கொடுத்து அவன் நல்ல தகப்பன் பேரை உயர்த்துறான். இப்படி எல்லாம் இருக்கிறது. இப்படி பல மாதிரியான ஒரு ஏற்பாடு இருக்கையில கடவுளையும் அப்படி எல்லாத்தையும் சமமாக்க வேண்டியதானே, ஏன் இந்த பாகுபாடு காட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. Islam த்தை பொறுத்த வரைக்கும்ங்க ஒரு அடிப்படையை Islam சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எல்லா மனிதர்களுக்குமே 100% பாக்கியமாகவே அல்ல கடவுள் தரல. எல்லாருக்குமே ஒரு 10, 15, 20% மைனஸ்கள் தான் இருக்கிறது. 100% எல்லாம் சரியா உள்ள ஒரு ஆளை உலகத்தை நீங்க பார்க்க முடியாது. எல்லாத்துக்கும் குறை இருக்கு. ஆனா சில குறைகள் வந்து வித்தியாசமா தெரியறதுனால அவருக்கு மட்டும் நம்ம நினைக்கிறோம். குருடனா இருக்கிறான்னு வைங்களேன், குருடனா இருக்கிறது ஒரு குறையா இருந்தாலும் அவருக்கு அழகான பொண்டாட்டி இருக்கும். அல்ல அந்த மனைவி இந்த குருடனுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகக்கூடிய ஒரு அழகான ஒரு நற்குணமுள்ள ஒரு மனைவி அமைந்திருப்பாள். இந்த குருடாக இருந்த இழப்பை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு, அதுக்கு மேல உள்ள அளவுக்கு என்ன செய்யும், அப்படியான ஒரு பாக்கியம் அவருக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம கண்ணு நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். கண்ணு நல்லா இருக்கும்போது வீட்டுக்கு போனா நிம்மதியா இருக்காது. ஏன்டா வீட்டுக்குள்ள வர்றாங்கிற மாதிரி விளக்கமா தூக்குவா பொண்டாட்டி. அப்படியான வாழ்க்கை நிறைய பேருக்கு என்ன செய்யுது, அமைந்திருக்கத்தான் செய்கிறது. அப்ப யாருக்கு குறை இல்லை? நம்ம என்ன பார்க்கிறோம்னு கேட்டா எல்லா மனிதர்களுக்குமே குறை இருக்கிறது. நம்ம கை ஊனம், கால் ஊனம், காசு பணத்தை மட்டும் இப்படி ஊன மாதிரி நினைக்கிறோம். மனசு சார்ந்த ஊனங்கள் இல்லாத யாருமே கிடையாது. எவ்வளவு கவலை, எவ்வளவு பஞ்சாயத்து, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு வட்டியை வாங்கிட்டு முடிக்கிறான், தொழில் லைசன்ஸ் வாங்க முடியல, வியாபாரத்தை நட்டம், இப்படின்னு பல மேட்டர்கள் ஒருத்தனுக்கு இருக்கிறது. எல்லாத்துக்கும் குறை இருக்கு. நான் என்ன வழங்கணும்னு கேட்டா 100% சில ஆள்களுக்கு கொடுத்துட்டு சில ஆட்களுக்கு குறை வச்சா கேள்வி கேட்கலாம்.
எல்லாருக்குமே 80% கொடுத்துவிட்டு 20% பாக்கியத்தை குறைத்தால் எல்லாம் ஈக்குவலா தான் இருக்குது. அப்போ கடவுள் சரியா தான் நடக்கிறாரு. என்ன சரியா நடக்கிறாருன்னா, ஒரு ஆளு கண்ணை குறைச்சாருன்னா ஒரு ஆளுக்கு பிள்ளைய குறைப்பாரு, ஒரு ஆளு பொண்டாட்டியை குறைப்பாரு, ஒரு ஆளுக்கு என்ன செய்வாரு, ஆரோக்கியத்தை எடுத்துட்டு பணத்தை கொடுப்பாரு. கோடீஸ்வரனா இருப்பான், இறைச்சி ஆக்குவான், பிரியாணி ஆக்குவாங்க, மோந்து தான் பார்க்க முடியும், திங்க முடியாது. கோடீஸ்வரனா இருப்பான், பல பேர் அவன் வேலைக்காரன்லாம் 1000 பேர் செலவாக்குவான், வீட்டுல பிரியாணி ஆக்குவாங்க. இவர் என்ன செய்ய முடியும்? டாக்டர் சொல்லிடுவார், தொடாத, நீ இறைச்சி திங்க கூடாது, நீ இது என்னத்துக்கு இந்த பணம், என்னத்துக்கு என்ன? அப்ப பணத்தை கொடுத்துட்டாருன்னு பெருசா நினைக்கிறோம், பணத்தை கூட திங்க முடியலையே, அவ வீட்டுல ஒரு வேலைக்காரன் முடியும் வெட்டுறானே, அப்ப வீட்டுல வேலை செய்யறவன் சாப்பிட, இவர் சாப்பிட முடியல. இப்படியான குறைகள் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா எல்லாரும் குறை இருக்கிறோம், எல்லாருக்கும் நிறைய இருக்குது, எல்லாருக்கும் நிறை வந்து அதிகமாகவும் குறை கம்மியாகவும் இருக்கிறது. இப்படித்தான் கடவுள் படைச்சிருக்கிறார், பாரபட்சமெல்லாம் இல்லை. அதே நேரத்தில் ஏன் இப்படி படைக்கணும் என்றால், இப்படி படைத்தா தான் உலகம் இயங்கும். அவர் ஜீனியஸ், கடவுள்ல படைச்சவர் யார்? நமக்கு மூட்டை அறிவு இருந்தா கடவுளுக்கு இருக்காதா? கடவுள் வந்து பெரிய ஜீனியஸ், பெரிய அறிவாளி. அவர் கடவுள் என்ன செய்யறாரு? இந்த உலகம் சீராக, உதாரணத்துக்கு எடுத்து ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கிடுவோம். பணத்தை எடுத்துக்கிறோங்க. நம்ம எல்லாரும் ஆளுக்கு 2 கோடி பணம் இருக்குன்னு வச்சுக்கிறோம். என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னா செத்து போயிடுவோம் எல்லாரும். நீங்க என்னைய வயலுக்கு வேலைக்கு கூப்பிடுவீங்க, போட நானும் 2 கோடி நீனும் 2 கோடி, நான் ஏன்டா வேலைக்கு வர்றேன் அப்படின்றவங்க. அப்ப எல்லாருமே 2 கோடியா வச்சிருந்தோம்னா யாரு யார்கிட்ட போய் வேலை பார்க்கறது, யாரு யாருக்கு உதவியா இருக்கிறது, யார் ஒத்தனை வந்து சார்ந்து இருந்தா தான் உலகம் ஓடும். உங்களை சார்ந்த நான் இருக்கிறேன், என்னை சார்ந்து நீங்க இருந்தா தான் உலகம் ஓடும். எல்லாரும் 2 கோடியை கொடுத்தா அடுத்த நாள் உலகம் அழிஞ்சு போயிடும், நாசமா போயிடும், அப்படியே செத்து போயிடுவாங்க. அப்ப அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினைச்சேன்னு ஒருத்தனுக்கு பணத்தை குறைச்சோம்னு சொன்னா இவனுக்கு அவன் போய் வேலை பார்ப்பான், அது கூலி வாங்கிட்டு வருவான், இவனை வச்சு மளிகை கடைக்காரன் சாப்பிடுவான், அவனை வச்சு டாக்டர் சாப்பிடுவான். அப்படி ஒரு சங்கிலி தொடராக கண்ணுகள்லாம் இல்லாட்டி டாக்டர்லாம் படைக்க முடியுமா? அந்த மனுஷன் ஆராய்ச்சி செய்ய முடியுமா? சில ஊனங்களை கடவுள் கொடுத்துருக்காருன்னு அதை வைத்து சில ஆராய்ச்சிகள்லாம் நடக்கும், அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க, அது மனிதனுடைய அறிவு வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கிறது. இப்படி பலவிதமான குறைகளை வைத்து அந்த குறை தான் அடுத்தவனுடைய வாழ்க்கை நல்லா விளங்கிக்கணும். ஒருத்தனுக்கு இருக்கிற குறை தான் இன்னொருத்தனுக்கு வாழ்க்கை. அந்த குறை இருந்தா தான் அடுத்தவனை சாருவான், குறை இல்லாட்டி சாரவே மாட்டான், யாரும் யாரையும் சார்ந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துருவாங்கிற ஒரு தத்துவம் அதில் அடங்கியிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, Islam த்துல இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பயிற்சி கூடம் என்று Islam சொல்லுகிறது. சோதனை, இதுவே வாழ்க்கை இல்லை. Islam என்ன சொல்லுது? இந்த அடிப்படை விளங்கி கொண்டாங்கன்னா இந்த கேள்வி வராது. என்ன அடிப்படைன்னா, இப்ப நம்ம உலகத்தில் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கோம் இல்லையா? ஒரு நாள் உலகத்தை கடவுள் அழிப்பார். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி, இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் ஒட்டுமொத்த உலகம் அழிந்து விடும். சூரியன் சந்திரன் எல்லாம் தூள் தூளாகி ஒரு மனிதன் கூட ஒரு ஜீவன் கூட இல்லாமல் அனைத்தையும் கடவுள் அழிப்பார், ஒரு உத்தரவில் அழிப்பார்.
அழித்த பிறகு திரும்ப கடவுள் உயிர்ப்பிப்பார். திரும்ப உயிர்ப்பிக்கிறது கஷ்டம் கிடையாது. படைக்கிறது தான் கஷ்டம். இதை ஃபர்ஸ்ட் படைக்க தான் ரொம்ப கஷ்டப்படுவான். படைச்சிட்டா ரெண்டாவது ஊத்தி ஊத்தி எடுக்கலாம், மிஷின்ல ஊத்தி ஊத்தி எடுக்கிறாங்க இப்ப மோல்டு பண்ணி. அப்ப முதல்ல ஒன்றை படைக்கிறது கஷ்டம், அதை பார்த்துட்டு இரண்டாவது தடவை அதையே படைக்கிறது வந்து ஈஸி. இப்ப நம்மள இந்த வடிவத்தில் உட்கார்ந்துருக்கோமா இல்லையா? இதுல வந்து உங்களுக்கு ஒரு 20 வயசு இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. 25 வயசுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க, எங்க இருந்தீங்க சொல்ல முடியாது. 25 வயசு பையன்ட்டு போய் நீ 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்த? எங்கேயும் இருக்கல. என்னவா இருந்த? என்னவாவும் இருக்கல. அப்ப என்னவாவும் இல்லை, எங்கேயாவும் இல்லை, நீ எப்படி உன்னை எப்படி படைச்சான் கடவுள்? இல்லாம இல்லதானே படைக்கிறான். இல்லாமையிலிருந்து கடவுள் படைத்திருக்கும் பொழுது உன்னை படைச்சு பார்த்து உனக்கு ஒரு மூளை மேட்ரு கிடைச்சிருக்கும் பொழுது ஆகுன்னு திரும்ப படைக்க முடியாதா? அப்ப ஆகு என்று திரும்ப கடவுள் படைப்பார். படைத்து அங்க விசாரணை நடத்துவார். என்ன விசாரணை? யாரெல்லாம் என் சொல்லுப்படி நடந்தீங்க அவங்களுக்கு சொர்க்கம், யார் என் சொல்லுப்படி நடக்கல நரகம் என்கிற அடிப்படையில தீர்ப்பு வழங்குவார். அதுதான் நிலையான வாழ்க்கை. இதெல்லாம் 60 வருஷம், 50 வருஷம், 30 வருஷம் வாழ போறோம், அவ்வளவுதான். அதுக்கு அழிவு கிடையாது. திரும்ப எழுப்பப்பட்ட பிறகு உள்ள வாழ்க்கை, சொர்க்கத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை, எப்போதும் இன்பத்துல திளைத்திருப்போம், ஒரு குறையுமே இருக்காது. இந்த சொன்னோம்ல 20% குறை, அதுக்கெல்லாம் இடமே இருக்காது. எல்லாமே மகிழ்ச்சியில திளைத்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. துன்பத்தில் கடந்து உழலக்கூடிய இன்னொரு நரக வேதனை, நெருப்பில் போட்டு வேக வைக்கக்கூடிய வேதனை இருக்கிறது. இப்ப அதில் நம்ம ஜெயிக்கணும் என்பதுதான் ஒரு இஸ்லாமியனுக்கு அடிப்படை. இதை சொல்லதான் நபிமார்கள் இறை தூதர் வந்தாங்க. முகமது நபியிலிருந்து அதுக்கு முந்தினவங்க எல்லாம் என்ன சொல்ல வந்தாங்க? நீங்க ஒரு இறைவனை வணங்குது, உலகத்தை பார்க்காதீங்க, லஞ்சம் வாங்கினா நல்லா இருக்கலாம், ஏமாத்த நல்லா இருக்கலாம், திருடினா நல்லா இருக்கலாம், உலகத்துல கோடி சொன்னாவலாம், அவன் பார்த்துட்டு இருக்கிறான், இதுக்கெல்லாம் கணக்கு பதிவு செய்யப்படுது, இதுக்கெல்லாம் அங்கதான் தண்டனை இருக்குது, இங்கே ஒழுங்கா நட, இல்லைன்னா அங்க மாட்டிக்கிறவேன்னு சொல்லி இந்த பாவங்கள் செய்வதிலிருந்து தடுப்பதற்கு எதை பயன்படுத்தினாங்க? இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, இந்த மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை, மறுமை என்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று Islam த்தின் பேசிக் அது. இதை நம்பாட்டி ஒருத்தன் முஸ்லீமா இருக்க முடியாது. இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு ஒருத்தன் நம்பலை என்று சொன்னா, நல்லா மட்டும் நம்புறேன், இது நம்பலைன்னா ஒரு முஸ்லீமா இருக்க முடியாது. இதை நம்புனா தான் முஸ்லீமா இருக்க முடியும்னு Quran சொல்கிறது. அப்ப அந்த வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் என்பதற்காக இந்த உலகத்தில் கடவுள் சில சோதனைகளை கொடுக்கிறாரு. அந்த சோதனைகளை பொறுத்து கொண்டோமையானால் அதுக்கு ஏற்றவாறு பரிசு அங்க கிடைக்கும், மறுமையில் கிடைக்கும் என்று சொல்லும் பொழுது எனக்கு வந்து அந்த சோதனை வந்து சோதனையே தெரியாது. நான் வறுமையா இருக்கேன்னு வைங்களேன், இருந்தாலும் லஞ்சம் வாங்காம, திருடாம, கலப்படம் செய்யாம, மோசடி பண்ணாம நான் சரியான முறையில வாழ்க்கை நடத்தினேன்னு வைங்க, இது எனக்கு பெரிய கஷ்டம் தானே, இது ஒரு சிரமம் தானே. வறுமையில எல்லாரும் நல்லா இருக்குமோ நாம கஷ்டப்படுறது. இப்படி நான் சகித்து கொண்டால் எனக்கு கடவுள் நல்ல பரிசு தருவார். இதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய வகையில் அங்க கூலி இருக்கிறது. குருடனா இருக்கானா அவனுக்கு கூலி இருக்கிறது, முடவனா இருக்கிறானா அவன் அதுல முடவனா இருந்து கொண்டு முடவன் என்ற காரணத்துக்காக வேண்டி நீ கெட்டு போயிடாத, நீ கடவுளை மறுத்துறாத, உனக்கு கடவுள் பெரிய ஒரு கூலியை தருவார் என்கிற ஒரு நம்பிக்கையை ஊட்டி இதனால் ஒரு கவலை வரும்ல நமக்கு, அதையும் Islam போக்குது. மறுமை வாழ்க்கை தான். மறுமை வாழ்க்கை நம்புறவங்களுக்கு இது ஒரு பஞ்சாயத்தாகவே தெரியாது. இப்ப எடுத்துக்கொண்டோமேனால் பள்ளிக்கூடத்துல பரீட்சை வைக்கிறாங்க.
பரீட்சை வைக்கும் போது கஷ்டமா தானே இருக்கும். பரீட்சைங்கிறது சோதனையாக தான் இருக்கும். வீட்டில் தூங்காத, சுக்கு காப்பி குடிச்சிட்டு முடிச்சுட்டே ஏறி பாடத்தை படிலாம் சொல்லுவாங்க. அந்த சிரமப்படுவது எதுக்காக வேண்டி? நாளைக்கு நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி. இப்ப சில ஊர் சுத்தாம ஒழுங்கா படிச்சான்னு சொன்னா அவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் வருவான், பெரிய அதிகாரியா வருவான், நல்ல பட்டதாரியா வருவான், வேலைக்கு போவான், அதுக்கு தான் படிக்கிறான். அந்த மாதிரி தான் Islam எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையை சொல்லுகிறது. இது ஒரு பரீட்சை. சில பேருக்கு பணத்தை கொடுத்து கடவுள் பரீட்சை வைப்பாரு, சில பேருக்கு வறுமையை கொடுத்து வைப்பாரு, சில பேருக்கு குருட்டுத்தனத்தை கொடுத்து வைப்பாரு, சில பேருக்கு ஊனத்தை கொடுத்து வைப்பாரு, சில பேருக்கு புள்ளை இல்லாம பரீட்சை வைப்பாரு, சில பேருக்கு மன நிம்மதியை குலைச்சி பரீட்சை வைப்பாரு, கணவனை பிரச்சனையாக்கி பரீட்சை வைப்பாரு, மனைவியை பிரச்சனையாக்கி பரீட்சை வைப்பாரு. பலவிதமான பரீட்சைகள். ஒரே கொஸ்டின் பேப்பர் எல்லாத்துக்கும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கொஸ்டின் பேப்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இந்த குறைகளை கடவுள் இது நல்லதுதான் செய்திருப்பார், இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, அதுக்காக நம்ம கெட்டு போயிடக்கூடாது, அதுக்காக நம்ம அநியாயம் பண்ணிடக்கூடாது, நம்ம இருக்கிறது செம்மையா வாழணும் என்று இறைவன் கற்றுத்தந்த முறையில் வாழ்ந்தால் அங்கே அதுக்கான கூலி கிடைக்கிறது என்று சொல்லும் பொழுது இந்த குறைக்கு இன்னொரு இடத்தில் பரிசு கிடைக்கும் போது பாகுபாடு சொல்ல முடியாது. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இந்த குறைக்கு எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை, எந்த ஒரு மதிப்புமே இல்லை, எந்த ஒரு பிரதிபலனும் இல்லைன்னு சொன்னா அது வருத்தம் கூட வரலாம். எங்களுக்கு தான் நாங்கள் நம்புறோமே இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு. அதனால முஸ்லிம்களை பொறுத்து இந்த நம்பிக்கை இருப்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த நம்பிக்கை இல்லைங்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது பிரச்சனையா தான் இருக்கும். என்ன பிரச்சனை? அவன் நல்லா இருக்கான், அவன் லஞ்சம் வாங்கின நல்லா இருக்கான், அவன் கொலை செஞ்ச நல்லா இருக்கான், நான் வந்து நேர்மையானது பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னா அது பாதிக்கத்தான் செய்யும். அதை பேலன்ஸ் பண்றதுக்கு இந்த நம்பிக்கையை தவிர எந்த நம்பிக்கையும் உதவாது.